அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நித்யானந்தர் பரமஹம்சர் அவர்களின் ஜெயந்தி விழாவையொட்டி தாரமங்கலத்தில் இருக்கிற நித்யானந்தர் தியானபீடத்தின் சார்பாக மார்கழி மாதங்க இது. இந்த மார்கழி மாதத்தில் பஜனைக்கு வருகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் பாத பூஜை பண்ணி அவர்களுக்கு குருதட்சணை வழங்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது அங்கே தியானபீடம். தியானபீடத்தில் வந்து தியானம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணிவிட்டு பிரசாதம் தருவாங்க. டெய்லியும் இது நடக்குங்க. இப்போ நம்ம பூஜையை பார்க்கலாம் வாங்க. இது காலையில் 6:30 மணிங்க. பூஜைக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணிவிட்டு பஜனைக்கு வரவங்களை வரவேற்கிறதுக்காக நாங்கள் இங்கே வந்து நின்றுட்டுருக்கோம். மார்கழி மாதத்தில் விடியகாலமே எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த பனிக்காற்று படும்போது நம்மளுக்கு ஓசோன் காற்று வருது, அதனால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ குழந்தைங்க காலையில் 4 மணிக்கே எழுந்து பஜனைக்காக எப்படி வராங்க பாருங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா அழகாக இருந்தது. மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்ததுங்க அன்றைக்கி ஒரு நாள். இவங்களை வரவேற்கிறதுக்காக அங்கே நின்று இவங்களை கூட்டிகிட்டு தியான பீடத்துக்கு வந்துட்ருக்கோங்க. இந்த மாதிரி பூஜை வந்து ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நித்யானந்தர் தியானபீடம் சார்பாக. இந்த பூஜை வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, எல்லாரையும் லைனாக நிற்க வச்சு பாத பூஜை பண்ணுவாங்க. பாத பூஜைனா சாமி ஃபோட்டோ தூக்கிட்டு வரவங்க மட்டும் இல்லாமல் எல்லா குழந்தைங்க கால்லையும் யார் யாரெல்லாம் பஜனைக்காக வந்திருக்காங்களோ அவங்க காலில் எல்லாருக்கும் பாலாபிஷேகம் பண்ணிவிட்டு விபூதி சந்தன குங்குமம் இட்டுட்டு காலை தொட்டு கும்பிடுவாங்க. அவ்வளோதாங்க இதனுடைய பூஜை. இது பண்ணி முடித்ததும் உள்ளே கூட்டிகிட்டு போய் ஆராத்தி பண்ணிவிட்டு எல்லாருக்கும் குருதட்சணை கொடுத்துட்டு அப்புறம் எல்லா பொதுமக்கள் எல்லாருக்கும் அன்னதானம் வழங்கப்படுங்க. இந்த பூஜையில் பூஜைக்கு தேவையான அனைத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் இப்போது வந்து அவங்களுக்கு பண்ணுறதுக்காக தான் நிற்க வச்சிட்ருக்காங்க. இப்போ பாருங்கள், இந்த பூஜை பார்க்கலாம்.
முன்ன இருங்க, கரெக்டா ஒருத்தரா ஒண்ணா ஒண்ணு வச்சுட்டு ரெண்டாவது லைனா போனீங்கன்னா கரெக்டா போயிடும்.
பின்னாடி அப்படியே வந்துட்டு பின்னாடி வந்து சரியா போயிடும்.
என்ன ஐயா கொஞ்சம் யார் ஃபோன் கொடுத்தாங்க? கரெக்டாக எடுக்கணும், எல்லாரும் தெரியணும், எல்லாமே தெரியணும். ஆ?
அவ்வளோதாங்க, பாத பூஜை முடிஞ்சிருச்சு. தியானபீடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இவர் வந்து பாட்டு பாடினார் பாருங்கள்.
பெருந்தகை இருந்ததே சென்ற காலத்தின் பழுதில்லா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று எழுந்து அருளப் பெற்ற பேரு ஹரஹர பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. அடியார்கள் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்துல வான்முகில் வளாது பெய்க,
மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறையில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஆறிரு கடந்தோர் வாழ்க,
கடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை பூரிசை தனிமேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏவிய வஞ்சை வாழ்க, யானைகள் நடந்து வாழ்க, வாரியா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார்கள் எல்லாம்,
வாழ்க வாழ்க சீரடியார்கள் எல்லாம், வாழ்க சீரடியார்கள் எல்லாம். ரொம்ப மகிழ்ச்சி எல்லாருமே. ஐயா சொல்வது போல.
அவ்வளோதாங்க, குருதட்சணை கொடுத்தாச்சு, பாத பூஜை முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இவங்க எல்லாரும் கிளம்புறதுக்காக வெளியே நின்றுட்டுருக்காங்க. ஏன்னா பஜனைக்காக கோவில் கோவிலாக போவாங்க இல்லைங்களா, அப்போ நம்ம தியானபீடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து இவங்களுக்கு கொடுத்தாச்சு. இன்னும் கோவிலுக்கு போக வேண்டியது இருக்குது, அதனால் இவங்க எல்லாரும் சீக்கிரமாக கிளம்பிட்டாங்க. இப்போ பாருங்கள், இவங்க எல்லாருக்கும் கொடுத்த பிறகு நம்ம அன்னதானமும் வழங்கப்பட்டுச்சு, அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து உள்ளார எல்லாருக்கும் கொடுக்கறத பார்க்கலாம். போ.
சரி, நீ போய்
ஒரே ஒரு தம்பி.
அவ்வளோதாங்க. இவங்க ஆராத்தி காமிச்சிட்டு கிளம்பிடுவாங்க பாருங்க.
அண்ணே வாங்க, இந்தாண்ட வாங்க.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே சுவாமியின் பரிபூர்ண அனுகிரக சித்தியர்த்தம்.
ஐயா போதும், அவங்கள வர சொல்லுங்க ஐயா. இல்ல இல்ல, உங்களுக்கு கொடுங்க அதை. ஐயா உங்களை வர சொல்லுங்க. ஐயா இங்க உள்ள வாங்க அப்படியே.
அப்படியே நீங்க அப்படியே
ஐயா வாங்க, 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 உள்ள சொல்லுங்க. வராங்களா?
சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வாசாரிகே சரண்யே திரிகம்பே கௌரி நாராயணி நமோஸ்துதே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சகமில்லா எண்ணம் தரும் நல்லனை எல்லாம் தரும் அன்பர் அன்பர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. நல்லபடியாக சுபிட்சமா இருக்கணும். இந்த வருஷம் மாதிரி எத்தனாயிரம் வருஷம் ஆனாலும் நீங்க இதே மாதிரி பண்ணணும்.
ஆ வரங்கய்யா, இருங்கய்யா, வரங்கய்யா, வரங்கய்யா.
அந்த கிளவுஸும் கேப் அப்படியே கொடுங்க.
கண்ணு
வரேன் வரேன் வராங்க, கொடுக்குறாங்க, வராங்க.
அண்ணா, அந்த கேப்பு எங்க வச்ச? கேப்பு ஒன்று இருக்குல்ல.
நான் எடுத்துட்டு வரேங்கய்யா.
அந்த க்ளவுஸும் கேப்.
இல்ல இல்ல இல்ல,
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம்.
வீடியோ ஓப்பன் பண்ணாலே இப்படி எடுத்து போகணும்.
உங்கள் அப்பா முருகனுக்கு
வாங்க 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 வாங்க.
ஃபுல் ஸ்டோரேஜ் ஆயிடுச்சு.
எங்கள் ஆண்டவன் துணை இருந்து 30 முக்கோடி அருள் கொடுத்து காத்திருந்து கூடவே இருந்து பிரியாத வரத்தை கொடுத்து பக்தர்கள்லாம் நோனு இல்லாத காத்திருந்து சாமியே சரணம், சாமியே சரணம், சாமியே சரணம்.
அவ்வளோதான் வச்சிரு. இன்னும் கூட ரெக்கார்ட் ஆகாதா?
அப்படியே கொஞ்சம் அப்படியே கூட
ஆஹா ஆகாது.
பூஜை கூட
இதுக்கு முன்னாடி எடுத்தது, இதுக்கு முன்னாடி எடுத்தது. அது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்துச்சா?
அப்பா முருகா,
அவ்வளோதாங்க, பூஜையெல்லாம் முடிஞ்சு எல்லோரும் பாருங்கள் வெளியே இருக்காங்க கிளம்புறதுக்காக. இப்போ வந்து அன்னதானம் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அதுவும் சாப்பாடெலாம் ரொம்ப அருமையாக சூப்பராக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க பூஜையெல்லாம். ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி பண்ணுறாங்க. அதுவும் ஒவ்வொரு வருஷமும் மேலும் மேலும் நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. பாத பூஜை ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுச்சுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு எப்பயுமே வந்து சேரும். அப்புறம் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you.